ஹாய், அனைவருக்கும் வணக்கம். அங்காள பரமேஸ்வரி அம்மா அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். இது திருவண்ணாமலை மாவட்டம் சூவாலவட்டி கிராமம் பொறிக்கல் காடகமான் செல்லும் வழியில் வெகு சீரும் சிறப்புமாக அனைவருக்கும் அருள்வாசி வழங்கி வரும் அருள்வாக்கு சித்தர் பீடம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் மாசி மாதம் மயான சூறை திருவிழா மற்றும் அமாவாசை பூஜை வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அனைத்து பக்தர்களுக்கும் இந்த அம்மா இந்த திருநாளில் நல்லாசி, இன்பம் சுகம் மலர அம்மனை வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த சேனலை பார்க்கும் நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த அம்மா உங்கள் வீட்டிலும் குடிகொண்டு உங்கள் குல குலதெய்வமாக இருப்பாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.